ஹாய், இன்றைக்கி நம்ம வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்கள் வீட்டில் வந்து நான் கல்லீரல் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கோழியோட ஈரல், கல்லீரல் மண்ணீரல் ரெண்டுமே கலந்து எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ. அது எப்படி கிரேவி செய்கிறதுன்றது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ என் கூட சேர்ந்து நீங்களும் வீடியோ பார்க்கலாம். கல்லீரல் செய்கிறதுக்கு தேவையான 1 கிலோ கல்லீரல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிக்ஸ் பண்ணியிருக்குது. அந்த சாஃப்ட் ஈரலும் இருக்குது, கல் ஈரலும் இருக்குது. அதை பாருங்கள், நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். அது எல்லா கொழுப்பையும் போட மாட்டேன், கொஞ்சம் தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து டஸ்ட்டு, அதோடைய அந்த இதெல்லாம் அழுக்கெலாம் இருக்கும். ஸோ அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5-6 வாட்டி கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். போடும்போது திருப்பி ஒரு 2 வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் போடுவேன். இந்த பக்கம் ஈரலுக்கு தேவையான ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி, 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எப்பவும் போல் தாளிக்கிறதுக்கு அன்னாச்சி பூவு, ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, 2 பட்டை லவங்கம். இது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் chicken பொடி, மிளகாய் பொடி, அதாவது குழம்பு மிளகாத்தூள், உப்பு, பெப்பர், மிளகு தூள், மஞ்சத்தூள். ஸோ எல்லாமே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு கடாயில் வந்து தேவையான எண்ணெயை நான் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய்ன்றதும் அவங்கவுங்களுடைய அளவு தான். சில பேர் எண்ணெய் அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் எண்ணெய் ரொம்ப கம்மியாக எடுத்துப்பாங்க. ஸோ நான் வந்து மீடியம் சைஸு ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பட்டை லவங்கெல்லாம் அதில் நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன். ஓகே, அது பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டு அது நல்லா வதங்கட்டும். அது அந்த பட்டை கிராம்பெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அது ரொம்ப ஹீட் ஆகியும் போடக்கூடாது. ஏன்னா அது தீயக்கூடாது. அது தீஞ்சுதுன்னா அதோட மனம் இருக்காது. அதனால் சோம்பு போட்டு கொஞ்சம் வெடித்த உடனே வெங்காயத்தை போட்டுடணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து, அந்த அளவுக்கு வதங்கணும். கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, கொஞ்சம் அரைச்சிட்டேன். ஏன்னா கொஞ்சம் கிரேவியாக வேணுங்கிறதுக்காக நான் அரைச்சி போடுறேன். இது நல்லா வதங்கணும். வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கணும். இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன்.
ஒரு கிலோவுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போதும். வீட்டில் அரைச்சது தான். நான் கடையில் எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாங்க மாட்டேன், எக்காரணத்துக்காகவும் வாங்க மாட்டேன். இஞ்சி பூண்டு இல்லாமல் சமைச்சாலும் சமைப்பேனே தவிர அந்த கடையில் விற்கிற டூப்ளிகேட்டு இஞ்சி பூண்டு நான் வாங்கவே மாட்டேன். நிறையா பேர் அது ரொம்ப ஸ்டைலு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாங்குறாங்க, ஈஸி வேலை ஈஸின்னு நினச்சிக்கிட்டு வாங்குறாங்க. அது நல்ல இஞ்சி பூண்டு கிடையாது, ஒரிஜினல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கிடையாது. அதில் கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து நல்ல பூண்டு அதில் ஆட் பண்ணலை. அது வந்து நான் பார்த்துருக்கேன். நான் எப்பவுமே யூஸ் பண்ணதில்லை. ஸோ தயவுசெய்து நீங்களும் பேச்சுலர்ஸ் கூட சரி சொல்கிறேன், கடையில் வாங்காதீங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு வாங்கி அளவாக எடுத்து அரைச்சி மிக்சியில் நீங்கள் கூட ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க, சரியா? அது ஒன்றும் கெட்டு போகாது. கடையில் தயவு செய்து வாங்காதீங்க. குடும்பத்தில் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சரி, பேச்சுலர் பாய்ஸ் கேர்ள்ஸ் யாருமே தயவு செய்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு யூஸ் பண்ணாதீங்க கடையில் வாங்கி, ஓகேவா? நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். லாஸ்ட்டாகவும் போடுவேன். நான் எப்பவும் வெங்காயம் தக்காளி வதங்கும் போதும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு அது கொத்தமல்லி போடுவேன், கொத்தமல்லி தழை. ஏன்னா அது வதங்கும் போது அதுவும் கொஞ்சம் நல்ல வாசனை கொடுக்கும். அந்த கொத்தமல்லி கறியில் நம்மளுக்கு வரும்பொழுது சாப்பிடலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது தூக்கி போடணும் ஒதுக்கி வைக்கணும்னு தோணாது. வதங்கின கொத்தமல்லி என் பொண்ணு சாப்பிடும், சின்ன பொண்ணு. இந்த கொத்தமல்லி சிக்கனில் போடுற எல்லா கொத்தமல்லியுமே அவள் சாப்பிடுவாள், நானுமே சாப்பிடுவேன். ஸோ அதனால் வதங்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஓகே, அது நல்லா வதங்கிடுத்து. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச மசாலா பொடி போட்டுக்கிறேன். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க கேர்டை ஆட் பண்ணிக்கிறேன். கேர்டு கொஞ்சம் இது பண்ணி வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு chicken மஞ்சத்தூள் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அது நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே பெருசாக தான் போடுறேன் நான், ஏன்னா அது கட் பண்ண மாட்டேன். இவங்களுக்கு குட்டி குட்டியாக இருந்தால் செட் ஆகாது. அதே மாதிரி இந்த ஈரல் வந்து நம்ம குட்டி குட்டியாக போட்டோம், ரெண்டாக போட்டோம்னா இது வேகும்போது உடஞ்சி நொறுங்கி போயிடும். அதனால் நம்ம எப்படியே புது முழுசாக போட்டு செஞ்சால் அது சுருங்கி இதுவாகிடும், நல்லாயிருக்கும் அப்படி. ஸோ இப்போ வந்து ஈரல் போட்டுக்கலாம். ஈரல் போட்டாச்சு. ஈரல் போட்டு நல்லா பரட்டி விட்டுருக்கேன். அது கொஞ்சம் எண்ணெயில் இந்த மசாலாவிலே வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இது காமிக்கல. நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், இது ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை நான் பேஸ்ட் பண்ணி லாஸ்ட்டாக கொஞ்சம் இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். தேங்காய் பால் கூட போட்டு, நான் தேங்காய் பால் போடலை, அதனால் வெறும் முந்திரி பருப்பு மட்டும் கொஞ்சம் ஊற வச்சு அரைச்சிக்கிறேன். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணலாம். ஓகே ஓகே, இது வதங்கிடுத்து. இப்போ நான் வந்து பக்கத்தில் வச்சுருந்த சுடு தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். என்ன இவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. அது 1 கிலோ ஈரல், அது இந்த அளவுக்கு தண்ணி வைக்கணும். சரிங்களா? ஒரு அரை லிட்ரு அளவுக்கு, அரை லிட்ரு முக்கால் லிட்ரு வைக்கணும். ஏன்னா கல்லீரல் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அது ரொம்ப நேரம் வேகணும். சிக்கனுமே நல்லா வேக வச்சு தான் எடுக்கணும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துலலாம் வேக வச்சு சாப்பிடவே கூடாது. நல்லா வேகணும். அதே மாதிரி கல்லீரல் டைம் எடுக்கும். சரிங்களா? அப்போது சுண்டி வந்துடும், தண்ணி கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ மூடி போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். இடையில அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிண்டி விடணும், கிளறி விடணும். இப்போ வந்து நான் இடையில இடையில அதை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டேன்.
கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்காரே, என்ன பாராட்டுற விதமா கண்மணிக்கு நாம சொல்ற மாப்பிள்ளைய கட்டி வைப்பாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து தண்ணி சுண்டி வந்திருக்கு, திக்காயிடுச்சு, தெரியுதா?
அது மூலியமா பெருசா செட்டில் ஆகலான்னு நினைச்சோம்.
இது ஈரல்
ஆனா மொத்தத்துக்கும் நம்ம திட்டம் எல்லாமே சொதப்பிடுச்சேமா.
இந்த மாதிரி முழுசாக போட்டால், நான் முழுசாக போட்டதுக்கே
போயும் போயும் அந்த கண்மணியை அந்த டிரைவர் பையனோட சேர்த்து வச்சிட்டாங்களேமா.
இப்போ இருக்குது. இதே நம்ம கட் பண்ணி போட்டால் உடஞ்சி தூள் தூளாக போயிடும். இப்போ வந்து இது வந்து அரைச்சி வச்சு அந்த முந்திரி பேஸ்ட்டு
ஏமா, ஒருவேளை நான் உன்னை கண்மணி கூட சேர்த்து வைக்கிறேன், உனக்கு கிடைக்கிற சொத்துல பாதிக்கு பாதி எடை வைக்கிறதுலயும் இவ்ளோ ஆர்வம் காட்டினாலும்
இப்போ வந்து இதை ஊற்றிக்கிறேன்.
என்னம்மா?
இது ஊற்றும் பொழுது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஏய், என்கிட்ட எதுவும் பேசாதடி, நானே மனசு நொந்து போய் உட்கார்ந்திருக்கேன்.
The சேம் டைம் அது வந்து ஒரு மாதிரி க்ரீமியாக இருக்கும், நல்லா இருக்கும்.
அம்மா, ஆனா நடந்த எல்லா விஷயத்திலையும் நாம எவ்வளவோ இருந்தாலும் ஒரே
தேங்காய் பால் ஊற்றினா கொஞ்சம் கலர் வந்து லைட் கலராக இருக்கும். டிவி சவுண்டு அதிகமாக வச்சுட்டேன், குறைக்க மறந்துட்டேன். சத்தம் கேட்குதான்னு தெரியல. அவ்வளோதான். இப்போ முந்திரி இது ஊற்றினோடனே ரொம்ப திக்காயிடுச்சு. இப்போ இறக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி மறுபடியும். நான் வந்து புதினா அவ்வளோவா போட மாட்டேன், அந்த டேஸ்ட்டு அவ்வளோவா இதுவாகாது. அதுதான் கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்களா, அந்த முந்திரி கிரேவி அரைச்சி வச்சதுனால அது ஊற்றின பிறகு இப்படி இருக்குது. இது கொஞ்சம் ஆறினோடனே இன்னும் திக்காயிடும். ஸோ சுட சுட சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து ரசம் வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் திக்காக்கிட்டு ரசம் வச்சு தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தயிருக்கு நல்லாயிருக்கும், சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், மெயின் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய், இப்போது ஈரல் சமைச்சிட்டேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, இப்போ நான் சாப்பாட்டில் அந்த கிரேவி போட்டிருக்கேன். கல்லீரல், இது வந்து அந்த சாஃப்ட் ஈரல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகேவா? எல்லோரும் ஆக்காமிங்க, ஆளுக்கு ஒரு வாய் வாங்கிக்கோங்க. சூப்பராக வந்திருக்கு. நான் போய்லாம் சொல்லலை, நிஜமாக நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.